ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் வந்துருச்சு. ஸோ பிரேக்கிங் நியூஸ் எதை பற்றி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்ஃபோசிஸ் இதை பற்றி வந்திருக்கு. இன்ஃபோசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் பைபேக்கை வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்ரூவ் பண்ணது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ போர்டு மீட்டிங்கில் வந்து அப்ரூவ் பண்ணாங்க. 18,000 crore share buyback வந்து ஆக போகுது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதான் வந்து லார்ஜஸ்ட்டு. ஸோ இப்போதைக்கு அவங்க ஹிஸ்ட்ரியில், அதாவது ஹிஸ்ட்ரியிலனா முன்னாடி வரைக்கும் எவ்வளோ வந்து பைபேக் கொடுத்துருக்காங்களோ, ஸோ அந்த பைபேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 18,000 crore தான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஹையஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த ஹையஸ்ட் எவர் வந்து share buyback இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் பைபேக்னா என்ன அப்படின்னு நிறையா பேத்துக்கு வந்து தெரியணும். ஸோ ஷேர் பைபேக்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கம்பெனியோட ஓனர் அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லாட்டி வந்து ப்ரொமோட்டர் அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து சொல்லுவோம். ஸோ ப்ரொமோட்டருக்கும் இன்வெஸ்டருக்கும் உள்ள ரிலேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து share buyback சொல்லுவோம். ஸோ ப்ரொமோட்டருக்கும் அதே மாதிரி கம்பெனி ஓனர், அதாவது கம்பெனி ஓனருக்கும் இன்வெஸ்டருக்கும் வந்து என்ன ரிலேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. இன்வெஸ்டர் வந்து ஷேர் வச்சுருக்காங்க. ஸோ இன்ஃபோசிஸோட ஷேர் வந்து வச்சுருக்காங்க இன்வெஸ்டர். ஸோ இன்வெஸ்டர் வந்து யார் வேணா இருக்கலாம், ரீட்டைலாக இருக்கலாம், ரீட்டைல்னால் நம்ம மாதிரி யார் இல்லை. அதே மாதிரி வந்து எஃப்ஐஐ ஃபாரின்காரங்களாக இருக்கலாம், இல்லாட்டி டிஐஐ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டராக இருக்கலாம். ஸோ யாராக வேணா இருக்கலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இன்ஃபோசிஸோட வந்து ஷேர் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கம்பெனி ஓனர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்ககிட்ட வந்து காசு இருக்கும். ஸோ அந்த காசை வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஷேர் வந்து இவங்க வந்து வாங்கிக்கிடுவாங்க, கம்பெனி ஓனர் வந்து வாங்கிக்கிடுவாங்க. அதேமாதிரி அந்த கம்பெனி ஓனர் ஷேர் வாங்குறதுக்கு பதிலாக என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த கம்பெனி ஓனரோட காசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்டருக்கு போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலி வந்து உங்களோட அப்ரூவல் தான். ஸோ நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஷேரை வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஓனர்கிட்ட வந்து கொடுத்துடலாம், அதுக்கு பதிலாக வந்து உங்களுக்கு மணி கிடச்சிரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த ஷேரை வந்து விற்கணும் அப்படின்னு நினைக்கல, ஸோ கம்பெனி ஓனருக்கு வந்து விற்கணும் அப்படின்னு நினைக்கலைன்னா நீங்கள் ஹோல்டு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்கள்கிட்டே தான் இருக்கும். பட் அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேக்குள்ளே ஷேர் பைபேக்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கம்பெனி ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாங்குறாங்க, அதுக்கு பதிலாக உங்களுக்கு மணி வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த பைபேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு டைப்பான பைபேக் இருக்கும். ஸோ அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tender offer அப்படிங்கிற ஒரு பைபேக் இருக்கும். அதே மாதிரி ஓப்பன் மார்க்கெட் ஆஃபர் அப்படிங்கிற ஒரு பைபேக் இருக்கும். ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் மார்க்கெட் ஆஃபர்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓப்பன் மார்க்கெட் ஆஃபர்னா இப்போதைக்கு பாருங்கள், ஷேர் வந்து 1512 ரூபாவில் வந்து ட்ரேட் ஆகுது. ஸோ தேர்ஸ்டே க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1512 வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இவங்க வந்து அந்த ப்ரைஸ்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு மாதம் 2 மாதம் வந்து ஒரு ஆவரேஜ் எடுப்பாங்க. ஸோ அந்த ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபார்முலாலாம் வச்சு ஒரு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஓப்பன் மார்க்கெட் ஆஃபர் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி டெண்டர் ஆஃபர்னு இருக்கும். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க ப்ரைஸை. ஸோ ஓப்பன் மார்க்கெட் ஆஃபர்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஷேர் வந்து வாங்கிடுவாங்க. ஸோ அதாவது நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து ப்ரொமோட்டர் வந்து வாங்கிடுவாங்க. ஸோ நார்மலாக நீங்கள் விற்கிறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறவங்க வாங்குறாங்க. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஓனர் கூட வாங்குறதுக்கு சான்ஸாக இருக்கும். அது வந்து ஓப்பன் மார்க்கெட் ஆஃபரு. ஸோ இதில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ப்ரைஸ் என்ன இருக்கோ அந்த ப்ரைஸில் வந்து நீங்கள் வந்து விற்கிறீங்க. அதேமாதிரி tender market offer. So tender ஆஃபர்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹை பர்சன்டேஜாக இருக்கும். ஹை பர்சன்டேஜாக இருக்கும் அப்படின்னா, ஸோ இங்கே 1500 இருக்குது. இப்போதைக்கு அந்த ஷேர் பைபேக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து 1800 நாங்கள் வந்து ஷேர் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எனக்குள்ளே என்ன இருக்குது, கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ ப்ராஃபிட் கிடச்சிருக்குன்னா tender offer வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஓப்பன் மார்க்கெட் ஆஃபர் வந்து அவ்வளோவா கிடையாது. இதனால் வந்து ஷேர் வந்து நிறையா கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுமாதிரி tender offer வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல நல்ல ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஷேர் ஏறுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து tender offer தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே tender offer கொடுத்துருக்காங்கன்னா அதான் இப்போ என்ன சொல்லியிருக்கேன், 1800 ருபீஸ் வந்து ப்ரைஸ் வச்சுருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட இன்ஃபோசிஸோட ஷேர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 1500 கீழே வந்து ஏதாவது வாங்கினாலும் வாங்கியிருப்பீங்க, இல்லாட்டி 1500லேயே வாங்கினாலும் வாங்கியிருப்பீங்க, இல்லாட்டி 1600ல் வாங்கினாலும் வாங்கியிருப்பீங்க. ஸோ கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800ல் நாங்கள் உங்கள் ஷேரை வந்து வாங்கிக்கிறோம், அதுக்கு பதிலாக நாங்கள் 1800 ருபீஸ் வந்து பெர் ஷேர் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைபேக்கோட அமௌண்ட் வந்து பார்க்கணும். எத்தனை க்ரோரில் இருக்க போகுது, அப்புறம் எத்தனை ஷேர் வந்து வாங்க போகிறாங்க, பைபேக் ப்ரைஸ் என்ன இருக்க போகுது, எந்த டைப்பான ரூட் இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஹிஸ்ட்ரி வந்து பார்த்துக்குருவோம். ஸோ ஹிஸ்ட்ரினா இதுக்கு முன்னாடி எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ 2017ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 13,000 கோடி வந்து பைபேக் பண்ணாங்க. அதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 13,000 கோடி இருந்துச்சு. அதேமாதிரி 113 மில்லியன் ஷேர் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ 113 மில்லியனா 11.3 கோடி ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து வாங்கியிருக்காங்க நார்மல் நம்ம இன்வெஸ்டர்கிட்ட. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பைபேக் ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1150 இருந்துச்சு. tender offer இல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு ரவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ருபீஸோ இல்லை 900 ருபீஸோ இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு ப்ரீமியமில் வந்து அதிகமாக வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரைஸில் நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எப்போ 2017. அதேமாதிரி 2019 வந்து பார்த்தீங்கன்னா 8260 கோடி வந்து பைபேக் ஆஃபராக இருந்துச்சு. ஸோ எவ்வளோ வந்து இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 கோடி ஷேர் வந்து 11.05 கோடி ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்குள்ளே வாங்கியிருக்காங்க. பைபேக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 747 இருந்துச்சு. ஸோ ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து எனக்குள்ளே வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ ஓப்பன் மார்க்கெட்னா 747 தான் வந்து நார்மலாக இப்போ இருந்திருக்கும். அந்த 747லேயே வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதுலேயே வந்து வாங்கிக்கிட்டாங்க. அதாவது உங்களுக்கு ப்ரீமியமில் எதுவும் கொடுக்கல. ஸோ இங்கேக்குள்ளே பாருங்கள், 1150 கொடுத்துருக்காங்கன்னா இங்கேக்குள்ளே அப்போ அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ருபீஸோ இல்லை 900 ருபீஸோ இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு அதிகமாக ப்ரைஸில் வந்து அவங்க வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஓப்பன் மார்க்கெட் ஆஃபரில் வந்து அப்படி கிடைக்காது. எந்த ப்ரைஸில் வந்து நார்மலாக ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கோ அதே ப்ரைஸில் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் வந்து வாங்கிக்கிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு 2021 வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் 5.58 கோடி வந்து ஷேர் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஓப்பன் மார்க்கெட்டாக இருந்துச்சு. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 9200 கோடி. அடுத்த 2022 வந்து பார்த்தீங்கன்னா 9300 கோடி, அதுவும் ஓப்பன் மார்க்கெட்டாக இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு 2025 வந்து பார்த்தீங்கன்னா 18,000 கோடி வந்து அவங்களுக்குள்ள வந்து share buyback ஆஃபர் வந்து பண்ணுறாங்க. 10 கோடி ஷேர் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800 tender offer. So tender ஆஃபர்னால் இப்போதைக்கு என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போதைக்கு இன்ஃபோசிஸோட ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1512 இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ தராங்க? 1800 ருபீஸ் வந்து தராங்க. ஸோ உங்கள்கிட்ட இன்ஃபோசிஸ் ஷேர் இருந்துச்சுன்னா 1800 ருபீஸுக்கு வந்து கம்பெனி வந்து ஷேரை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டல் ஷேர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 414 கோடி இருக்குது. அதே மாதிரி அவங்க எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பைபேக்கில் 10 கோடி ஷேர் வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 414 கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கோடி வந்து 2.41% வந்து இங்கக்குள்ளே இருக்குது. ஸோ 2.41% ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இங்கே இருக்குள்ள பைபேக் ப்ரைஸ் எவ்வளோ இருக்க போது 1800 rupees. Total buyback size வந்து பார்த்தீங்கன்னா வந்து 18,000 crore. Current price வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1512. ஸோ உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 19% வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் இப்போ இருக்கிற அந்த ப்ரைஸை பொறுத்து. ஸோ 1512 நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 19% கிடச்சிருக்கும். அதேமாதிரி 1500 கீழே வந்து நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு 1400 1300 1200 அதுக்கு எவ்வளோ கீழே வந்து வாங்கியிருக்கீங்களோ உங்களுக்கு அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி வந்து எனக்குள்ளே வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ 1800 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க பைபேக்கில். அதே மாதிரி இங்கே ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா Morgan Stanley. So Morgan Stanley வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஒரு பெரிய வந்து investment firm. So investment firm வச்சுருக்காங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 10,000 to 14,000 கோடி வந்து எனக்குள்ள வந்து பைபேக் வந்து இருக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் வந்தது எவ்வளோ? 18,000 கோடி. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா வந்து இது ரொம்ப முக்கியமானது. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எனக்குள்ள அதிகமாக இருக்குது. அதேமாதிரி எனக்குள்ள பர்சன்டேஜ் ப்ரீமியம் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 to 25 வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் எவ்வளோ இருந்துச்சு? 19% ப்ரீமியம் வந்து எங்களுக்குள்ள வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது அவங்க பைபேக்கில் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளே பீட் பண்ணிருச்சு. இங்கனக்குள்ளே ஓரளவுக்கு இருக்குது. அதாவது எக்ஸ்பெக்டேஷனை வந்து கீழே வந்து எதுவும் பீட் பண்ணலை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கனக்குள்ளே வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஸோ பாசிட்டிவாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக வந்து மேலே ஏறும். ஸோ இந்த ஷேர் ப்ரைஸ் வந்து எங்கே மேலே ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா New York stock exchange. So New York stock எக்ஸ்சேஞ்சுனா யூஎஸில் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃபோசிஸோட ஷேர் வந்து எனக்குள்ளே லிஸ்ட்டாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள் 0.38% வந்து இங்கனக்குள்ளே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ என்னடா 0.38% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல வந்து ரன் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ நெகட்டிவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது அந்த நியூஸ் வந்த பிறகு. இந்த நியூஸ் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 10 மணிக்கிட்ட வந்துச்சு. ஸோ நைட் 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்து டக்குன்னு வந்து அமெரிக்காவில் இருக்கிற இன்ஃபோசிஸ் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ பாசிட்டிவான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் நாளைக்கு 12ஆம் தேதி. ஸோ 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்லேயும் இன்ஃபோசிஸோட ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நல்லாவே சான்ஸ் இருக்குது. ஸோ சொல்லப்போனால் வந்து இப்போ 1800 ருபீஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இருக்குது. 1512 வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ மேபி சொல்ல முடியாது, 1600 இல்லை 1700 போகிறது கூட சான்ஸ் இருக்குது. ஸோ 1800 ருபீஸில் வந்து கம்பெனி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போ கொடுப்பாங்க? ஸோ எப்போ அந்த பைபேக் ஷேர் வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ரெக்கார்ட் டேட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ரெக்கார்ட் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது முடிய வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து அந்த ஷேர் இருக்கணும். இன்ஃபோசிஸோட ஷேர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதோட எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ வேறு என்ன எலிஜிபிளாக இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறையா பாயிண்ட் இருக்குது. ஸோ நிறையா பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் டேட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30ஆம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ செப்டம்பர் 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெக்கார்ட் டேட் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் அந்த ஷேர் இன்ஃபோசிஸோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட 28ஆம் தேதியே வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ 29ஆம் தேதி வந்து வாங்கினீங்கன்னா உங்கள்கிட்ட டெலிவரியில் வந்து பார்த்தீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து இன்ஃபோசிஸோட ஷேர் வந்து வராது. ஸோ வராதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஷேர் பைபேக்கில் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ 28ஆம் தேதியே வாங்கிட்டீங்கன்னா 29ஆம் தேதி உங்கள் டெலிவரி ஆயிரும். ஸோ டெலிவரி ஆன பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃபோசிஸ் ஷேர் பைபேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஒரு விஷயம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்ஃபோசிஸோட ஷேர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த ஷேர் பைபேக்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருமா, அதாவது இந்த ஷேர் பைபேக்கில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கோம், 1500 நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ 1500 வாங்கியிருக்கீங்க, 1800 அவங்க வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கம்பெனிக்காரங்க. நாங்கள் வந்து உங்கள் ஷேரை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் உங்களுக்கு அது கிடைக்குமா? அதாவது நீங்கள் 1500 கம்பெனியில் அப்ளை பண்ணிட்டீங்க, ஷேர் பைபேக்கில் என்ன செஞ்சிட்டீங்க, 1500லேருந்து அப்ளை பண்ணி 1800 நான் விற்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு அப்ளை பண்ணிட்டீங்களே வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கன்ஃபார்மாக வந்து கிடைக்காது. ஸோ கன்ஃபார்மாக ஏன் கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மினிமம் ரீட்டைல் கோட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மினிமம் ரீட்டைல் கோட்டா வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 10% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் இன்ஃபோசிஸ் எவ்வளோ அப்ளை பண்ண போகிறாங்க, ரீட்டைலுக்கு எவ்வளோ வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கணும். ஸோ எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் அப்போ தான் என்ன சொன்னேன், 10 கோடி ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10% வந்து மினிமம் வச்சுருப்பாங்க அவங்க. அப்புறம் 15% கொடுக்கணுமா இல்லை 20% கொடுக்கணுமா, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃபோசிஸோட அவங்களோட டிசிஷனாக இருக்கும். ஸோ மினிமம் 10% இருக்கணும். ஸோ மினிமம் 10% வச்சு நம்ம பார்த்தோம்னா 10 கோடி ஷேரில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரீட்டைல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டருக்கு இருக்கும். ஸோ நம்மள மாதிரி ஆளுங்க வந்து இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணலாம். ஸோ 1500 நீங்கள் வந்து விற்கணும்னு நினைக்கிறீங்க, சாரி 1500 வச்சுருக்கீங்க, 1800 விற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ 1800 விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 கோடி ஷேர் தான் வாங்குவாங்க. பட் அப்ளை பண்ணுறவங்க 2 கோடி ஷேராக இருந்துட்டால், ஸோ 2 கோடி ஷேராக இருந்தால் அந்த மீதி 1 கோடி ஷேர் வந்து கண்டிப்பாக வந்து வாங்க மாட்டாங்க கம்பெனி. ஏன்னா அவ்வளோதான், 1 கோடி தான் அவங்களால வாங்க முடியும் ரீட்டைல்கிட்ட இருந்து. ஸோ அந்த 1 கோடி ஷேரில் நீங்களும் ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ அந்த 1 கோடி ஷேர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஸோ அந்த வாங்குற லிஸ்ட்டில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு 1500 வாங்கியிருந்தீங்கன்னா 1800 அந்த வித்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் விற்கணும்னு நினைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விற்காமலும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிசிஎஸ் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நீங்கள் ஃபோக்கஸ் வச்சுக்கலாம் நாளைக்கு. ஸோ 12ஆம் தேதி நீங்கள் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் வச்சுக்கலாம். ஸோ எப்படி வந்து ஃபோக்கஸில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டிசிஎஸ் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து CLSA தான் சொல்லியிருக்காங்க. ஸோ CLSA யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க வந்து Chinese brokerage firm. So Chinese brokerage அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்ஃபோசிஸ் வந்து இப்போதைக்கு share buyback கொடுத்துருக்காங்க. ஸோ டிசிஎஸும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ TCS மே சொல்லியிருக்காங்க, may also announce share buyback following Infosys. Infosys கொடுத்தனால டிசிஎஸும் share buyback கொடுக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது பார்த்தோன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் வைக்கணும். ஸோ டிசிஎஸ் மேலேயும். So TCS share buyback கொடுத்துட்டாங்கன்னா அவங்களோட ஷேரும் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அதில் நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து டெண்டரில் கொடுக்குறாங்களா இல்லை ஓப்பன் மார்க்கெட்டில் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து இப்போதைக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஷேர் பைபேக்னா என்ன, அதே மாதிரி இப்போதைக்கு ப்ராஃபிட் எப்படி கிடைக்கும், நம்ம வந்து அப்ளை பண்ணலாமா அப்ளை பண்ண முடியாதா அப்படிங்கிற நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.